தாயாக வந்தென்னை தயை கூட்டுவாயா, சேயாக தினம் என்னை சீராட்டுவாயா.
உலகெங்கிலும் வாழும் சிம்மராசி நேயர்களுக்கு உங்கள் ஜோதிடர் செல்வ கார்த்திக்கு அன்பு கலந்த வணக்கங்கள். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இப்போ ஆரம்பிச்சு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எவ்வளோ வேகமாக போக முடியும் அவ்வளோ வேகமாக வந்து இது கிட்டத்தட்ட மூணு மாதத்தை நம்ம கடந்துட்டோம். ஏப்ரல் மாதம் வரப்போகுது. இந்த ஏப்ரல் மாதம் எந்த மாதிரியான மாற்றங்கள், எந்த மாதிரியான நற்பலன்கள் காத்துட்டு இருக்கு அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா பார்த்தீங்கன்னா இந்த டைம் பீரியட் உங்களுடைய ராசிநாதன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவர் வந்து பார்த்தீங்கன்னா சூரிய பகவான். அவர் வந்து எட்டில் மறைந்து இந்த மாதம் ஏப்ரல் மாதத்தில் வந்து அப்படியே ஒரு மூவ் ஆகுது. கிட்டத்தட்ட ஒரு பதிமூணாம் தேதி வரைக்கும் தான், பதிமூணு பதினாலாம் தேதி வரைக்கும். திரும்பியும் வந்து பார்த்தீங்கன்னா அவர் மேச ராசிக்கு ஒரு பயிற்சியாளர் சூரிய பகவான். அந்த சூரியன் வீட்டுக்கு அதிபதியான செவ்வாய் பகவான் வந்து உங்கள் ராசிக்கு பன்னிரெண்டாவது வீட்டில் நீசம் பெற்று காத்துட்டு இருக்கிறார். அப்பேற்பட்ட சூழலில் நம்ம வந்து வீண் வாக்குவாதங்கள், வம்பு வழக்குகள், வீண் பிரச்சனைகள், ஃபேமிலியிலையோ கணவன் மனைவிக்குள்ளேயோ பிள்ளைகளுக்குள்ளேயோ வேலை செய்கிற இடத்துலையோ ஏதாவது ரூபத்தில் பிரச்சனை உருவாகலாம். அப்படிங்கிறதுனால நம்ம நிதானத்தோடு செயல்பட்டு இந்த காலகட்டத்தை கடக்கணுங்க. அதே மெயினாக பார்த்தீங்க அப்படின்னா பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கிறவங்க ரொம்ப கவனமாக இருக்கணும். சம்மந்தமில்லாத பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. எப்போ எப்பேற்பட்ட பிரச்சனைகள் எந்த நேரத்தில் வரும்னு நம்ம சொல்ல முடியாது. அது மாதிரி தேவையில்லாத பிரச்சனைகள், தேவையில்லாத மனக்குழப்பங்கள் இதெல்லாம் வரலாம். அப்படிங்கிறதுனால நீங்கள் இந்த காலகட்டம் கொஞ்சம் கவனமாக நிதானத்தோடு கடந்து வரணுமுங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இந்த காலகட்டத்தில் பிஸ்னஸுக்காக முதலீடு போடுறது, பிஸ்னஸுக்கு லாபகரமாக இருக்குன்னு சொல்லிட்டு கடனை வாங்கி பிஸ்னஸ் போகிறதெல்லாம் அந்த நேரம் கண்டிப்பாக ஆகாது. இந்த ஏப்ரல் மாதத்தை கண்டிப்பாக நீங்கள் வந்து கடன் வாங்குறதுக்கோ பிஸ்னஸில் முதலீடு போடுறதுக்கோ உகந்த காலம் கிடையாது. அதுக்கு தகுந்த மாதிரி அதையும் மைண்டில் வச்சுக்கோங்க. அது ஒரு வேலை மாற்றங்கள் பண்ணலாம், அல்லது வெளிநாடு பயணங்கள் செய்யலாம், அல்லது வெளியூர் பயணங்கள் செய்யலாம் அப்படின்னா இந்த மாதிரியான காலங்களை தாராளமாக பண்ணிக்கலாம். வெளிநாடு பயணங்கள் உங்களுக்கு ஆதாயத்தை கொடுக்கும், பெரிய நன்மைகளை கொடுக்கும். பொதுவாகவே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மன மகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் அதிகப்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வெளிநாடு வெளிப்பயணங்கள் ரொம்ப ஆதாயத்தை கொடுக்கும். அதே மாதிரி அரசு சார்ந்த அனுகூலங்கள், அரசு சார்ந்த வேலைகள், அரசு சார்ந்த முயற்சி எடுக்கிறவங்க ரொம்ப நல்லா இருக்கும். ஏன்னா இருந்தாலும் எட்டில் ராகு, எட்டில் சுக்கிரன், எட்டில் புதன், எட்டில் சனி இருக்கிறதுனால அலைச்சல் இருக்கும். அலைச்சல் இல்லாமல் நடக்காது. ஒரு மாதிரி ஒரு தோய்வும் அலைச்சலும் மந்தமும் ஏதாவது ரூபத்தில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முட்டுக்கட்டை இருந்துகிட்டே இருக்கும். ஆனால் பட் இருந்தாலும் உங்களுக்கு அந்த அலைச்சல் நன்மையில் முடிகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா டேரெக்டாக பத்தில் வந்து குரு அவர் வந்து பார்த்தீங்கன்னா மார்ச் இருபத்தி ஒன்பதாவது சனி மாறினாலும் கூட உங்களுக்கு வந்து இது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட லாபஸ்தானத்துக்கு வர்றார். எப்போ மே மாதத்தில் வர்றார். ஒரு ரெண்டு மாதம் வரைக்கும் பத்தில் இருப்பார். அப்போ தொழில் ஸ்தானத்துக்கு இந்த ஏப்ரல் மே வந்து ஒரு நல்ல உகந்த காலமாக இருக்கும். அதே மாதிரி வந்து வண்டி வாகனங்கள் வாங்குறது, அதே மாதிரி வந்து புதிய வாகனங்கள் வாங்குறது, இதெல்லாம் கூட நீங்கள் இந்த காலத்தை முயற்சி எடுக்கலாம். அதே மெயினாக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் திருமண பேச்சுவார்த்தைகள் கைகூடி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு காரியத்தை பண்ணுறீங்க அப்படின்னா கொஞ்சம் கஷ்டப்படாமல் பண்ணுவீங்க. பிள்ளைகளுக்கு தேவையான விஷயத்தை பண்ணி கொடுப்பீங்க. மொத்தத்தில் இந்த மந்தில் வந்து பார்த்தீங்கன்னா சுற்றுலா பயணங்கள், கோயில் திருவிழா, கோயில் பயணங்கள்லாம் மேற்கொள்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இந்த பங்குனி மாதம் கண்டிப்பாக நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கான ஒரு நல்ல ஒரு சூழல் உருவாகும். அதே மாதிரி பிரிந்த காதலர்கள் சேர்றதுக்கும், பிரிந்த கணவன் மனைவி சேர்றதுக்கும், வம்பு வழக்குகள் சரியாக இருக்கும். அதனால் உகந்த காலம். அதனால் இதை பற்றி ஒரி பண்ணிக்காமல் இந்த இரண்டாயிரத்தி அஞ்சு ஏப்ரல் மாதத்தை கரெக்டாக வழி நடத்துங்க. அதே மாதிரி மெயினாக பார்த்தீங்கன்னா ஆரோக்கியம், ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன தொந்தரவுகள் வரும். அது மெயினாக வந்து ரத்த சம்பந்தப்பட்ட உபாதைகளால் தொந்தரவுகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. கொஞ்சம் நீங்கள் கவனமாக ஏதாவது தொந்தரவுனா டக்கு ட்ரீட்மெண்ட் எடுத்து சரி பண்ண பாருங்கள். அசால்ட்டாக இருக்க வேண்டாம். மற்றபடி பெரிய அளவுக்கு பயப்பட வேண்டாம். இந்த காலகட்டத்தை கரெக்டாக கவனமாக கடந்து வாங்க. கண்டிப்பாக நல்ல விஷயம் நடக்கும். தைரியமாக இருக்கும். பொதுவாக வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நம்ம வந்து ஜாதகத்தை வந்து நம்ம அதிகமாக நம்ம பார்க்குறோமா அப்படின்னு கேட்டோம்னு சொன்னால் அதிகமாக வந்து நம்ம ஜாதகம் பார்க்குறது நிறைய பேர் இருக்கிறாங்க. கிராமப்புறங்களில் பார்த்தீங்கன்னா ஏதாவது காரணத்துக்கு கூட ஜாதகம் பார்த்துருவாங்க. ஒரு வீடு கட்டணும், இடம் வாங்கணும்னு இல்லாமல் சில காரணங்கள் எல்லாமே பார்த்துட்டு இருப்பாங்க. பொதுவாக வந்து வருஷத்துக்கு ஒரு முறை வந்து கண்டிப்பாக உங்கள் சுய ஜாதகத்தை டீட்டில் நீங்கள் செக் பண்ணிக்கணும். இப்போ நான் வந்து ஒரு கோச்சார ரீதியாக ஒரு பலன் சொல்கிறோம். இப்போ இந்த மாதங்களுடைய கிரகங்களை வச்சு நம்ம ஒரு பலன் சொல்கிறோம் அப்படின்னு சொன்னால் அது கூட நீங்கள் உங்களுடைய சுய ஜாதகத்தில் அந்த கிரகங்களுடைய வீக்னஸ் என்ன இருக்குது, அது யோகமாக இருக்கா பாவமாக இருக்கா, அல்லது யோகத்துடைய கனெக்டில் இருக்கா, என்ன நீங்கள் பிறந்திருக்கக்கூடிய நேர டைம் பீரியடில் உங்களுடைய கோச்சார கிரகங்களை வச்சு ஜாதகம் எழுதுகிறோம். அந்த அடிப்படையில் அந்த கிரகங்களுடைய செயல்பாடு எப்படி இருக்குது, பிறந்திருக்கிற திசை என்ன, இப்போ நடக்கக்கூடிய திசை என்ன, என்ன புத்தி, என்ன அந்தரம் போயிட்டு இருக்கு, இதனுடைய யூசேஜ் நமக்கு எந்த அளவுக்கு வாழ்க்கையில் மாற்றத்தை கொடுக்கும். ஏன்னா நிறைய பேருடைய லைஃப்பில் பார்த்தீங்கன்னா இன்றைக்குமே வந்து போராட்டத்தை மட்டுமே சந்திச்சுட்டு இருக்கிறாங்க. நல்ல தொழில் அமையல, நல்ல மனைவி அமையல, நல்ல ஒரு குடும்பம் அமையல, கணவர் அமையல, அதே மாதிரி பிள்ளைகள் நல்ல முன்னேற்றம் அடைய முடியல, எப்போவுமே கடன் இருந்துகிட்டே இருக்குன்னு சொல்லக்கூடிய பிரச்சனை சந்திக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. அப்பேற்பட்டவங்களுக்கு எப்போதாங்க மாற்றங்கள் வரும், அது வந்து தெரிஞ்சுக்கிறதுக்கு ஜாதகம் கண்டிப்பாக தேவைப்படும். அந்த ஜாதகம் சரியாக இல்லைன்னு வச்சுங்களேன், ஒரு சிலர்லாம் ஜாதகம் கொடுக்குறாங்க, கைப்படல வந்து ஜாதகம் வருது, பார்த்தா டேட்டா பொறுத்து டைம்லாம் போட்டு பார்த்தா லக்னம் மாறுது, அல்லது நட்சத்திரமே தப்பாக இருக்குது, திசாபுத்தியுடைய சேஞ்ச் இருக்குது, நிறைய மாற்றங்கள் வருது. அப்போ என்னன்னா அதை வச்சு அவங்க பயணிச்சுட்டு இருப்பாங்க. அதுக்காக தான் அவங்களுக்கு வந்து கரெக்டான ரிசல்ட் கூட கரையா கிடைக்காம போயிடுது. அதனால் சுய ஜாதகம் இருக்கிறது நல்ல விஷயம் தான். அந்த சுய ஜாதகம் சரியாக இருக்கான்னு ஒரு டைம் செக் பண்ணிக்கிங்க. அதே மாதிரி இப்போ நடைமுறை சுய ஜாதகத்துடைய தன்மையை தெரிஞ்சுக்கிட்டும் கோச்சாரத்தை தெரிஞ்சுட்டும் அதுக்கு தகுந்த மாதிரி தொழில் தொடங்கலாமா வேண்டாமா, அடுத்த நகருக்கு எப்படி போகலாங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் பயணிச்சிங்கன்னு சொன்னால் கண்டிப்பாக ரொம்ப நல்லாயிருக்கும். உங்கள் அருகில் இருக்கக்கூடிய அஸ்ட்ராலஜர்கிட்ட கன்சிடர் பண்ணி பார்த்து தெரிஞ்சுக்கங்க. இல்லைங்க எனக்கு ஜாதகம் வந்து என்கிட்ட வந்து இல்லை, நல்ல ஒரு ஜாதகமாக எழுதணும்னு நினச்சாலோ அல்லது உங்களுக்கு கம்ப்யூட்டர் ஜாதகம் வேணும்னு நினச்சாலும் நம்மளையும் கான்டாக்ட் பண்ணுங்கள். இல்லை ஜாதகம் பார்க்கணும்னு நினச்சிங்கனாலும் நம்மளை கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்மளுடைய ஆஃபீஸ் வந்து நேரில் நீங்கள் வரலாம்னு நினைக்கிறீங்க அப்படின்னா நம்ம வந்து கோயம்புத்தூரில் ராமநாதபுரத்தில் ஜெம் ஆஸ்பத்திரி பக்கத்தில் நம்ம நம்மளுடைய ஆஃபீஸ் இருக்குது. நேரில் ஒரு நாள் வாங்க. இல்லைங்க எனக்கு ஃபோன் கன்சல்டிங் பண்ணி கொடுங்க, எனக்கு ஆன்லைன்லேயே எனக்கு ஜாதகத்தை அனுப்ப முடியுங்களா, அல்லது வந்து எனக்கு வந்து ஜாதகம் கைப்பட எழுதி எனக்கு அனுப்ப முடியுமானா கண்டிப்பாக தாராளமா அதையும் பண்ணிக்கலாம். நீங்கள் அதுக்கு வந்து நம்முடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு வந்து மெசேஜ் பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன நீட் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம உங்களுக்காக சிறப்பான முறையில் கண்டிப்பாக பண்ணி கொடுப்போம். அதை பற்றி கவலைப்பட வேண்டாம். கண்டிப்பாக மீண்டும் ஒரு நல்ல ஒரு நாளில் நல்ல ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஓம் சரவண பவாய ஓம் ஓம் ஷண்முக சிவாய ஓம் ஓம் சரவண பவாய ஓம் ஓம் ஷண்முக சிவாய ஓம்.